கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் மூணு கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை செய்யும். இது வரைக்கும் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸில் ஓரளவுக்கு ஏர்னிங் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், நடக்கும். ஓ இது மட்டும் இல்லை, உங்களுடைய ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பரவாயில்ல. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெளியூரில், வெளி மாநிலத்தில் அல்லது வெளிநாட்டில் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வாரம் சந்தர்ப்பம் இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அல்ல கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பார்க்குறாரு, சனி பகவான் அந்த இடத்த பார்க்குறார். ஏதாவது ஒரு வேலை, வருமானம், ஏர்னிங் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. தொண்டர்களுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் ஒருவேளை விளையாட்டுத்துறையில் இருக்கிறீங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் யூக வணிகங்களில் இருக்கோ, ஷேராக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், கோல்டு பாண்டாக இருக்கட்டும், எதுவாக அல்லது டிஜிட்டல் கரன்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த வாரம் யூக வணிகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை, வருமானத்தை, சம்பாத்தியத்தை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த வாரம் விநாயகரையும் துர்க்கையும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.